Jambavan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டு பெரிய நிகழ்வுகள் நடக்கவிருக்கின்றன. ஒன்று புதன் பெயர்ச்சி, இன்னொன்று செவ்வாய் பெயர்ச்சி. சார் யாரோ எங்கேயோ பெயர்றாங்க, எனக்கு என்ன சார்னு கேட்கலாம். உலகத்துல நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் அத்தனையுமே இந்த கிரக பெயர்ச்சிகளை அடிப்படையாக கொண்டதுதான். அவ்வகையில இந்த மாதம் நடக்கக்கூடிய புதன் பெயர்ச்சி இருபத்தி இரண்டாம் தேதியும் அடுத்த இருபத்தி ஆறாம் தேதி நடக்கவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியும் பத்தி பார்க்க போறோம். புதன் வந்து எங்கிருந்து எங்க போறாருன்னா கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்லுகிறார். அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்துட்டேன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்லுகிறார். இதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நன்மையும் ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும், மேன்மை கிடைக்கும் என்பதை பார்க்க போறோம். அப்போ முதலாம் ராசியாகப்பட்ட மேஷராசி, மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டுக்கு உடைய சுக்கிரன், ஆஹ் எங்க சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சௌக்கியமா இருக்கார். ரெண்டாம் இடத்துல வந்து குரு இருக்கார், தனாதிபதி குரு. அப்போ தனஸ்தானத்துல இருக்கிறதுனால என்ன ஏற்படுதுன்னா திரிகோணா திரிகோணாதிபதி ஒன்பது ரெண்டுக்கு ரெண்டுல இருக்கிறதுனால ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தை பார்க்குறாரு. ஸோ அப்போ பத்தாம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் மேன்மை ஏற்படும், புதிய ஜாப்ங்கிறது கிடைக்கும். மூணு ஆறு கூடிய புதன் வந்து பார்த்துட்டேன்னா ஐந்தாம் இடத்துக்கு போறதுனால குழந்தைகளுடைய ஆஹ் படிப்பு மற்றும் குழந்தைகளுடைய ஆஹ் உடல்நிலையில தேக ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மற்றபடி செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கும் உங்களுக்கு? பன்னிரெண்டு குடையவன் வந்து எப்படி இருக்கார் அப்படின்னா மேஷத்துல ஆஹ் மேஷராசிக்காரங்களுக்கு சிம்மத்துக்கு போறார் செவ்வாய். ராசியாதிபதி அவர் இத்தனை நாள் அங்கே இருந்தார், இப்போ ராசியாதிபதி ராசியாதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு செல்லுக செல்லுவதால் என்ன ஏற்படும்னா, தன்னுடைய ஒரு ரா ஒரு ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய ராசிநாதனோ அல்லது லக்னாதிபதியோ வந்து நல்லா இருந்தாங்கனாலே கீழே இருந்து மேல் நிலைக்கு செல்வார்கள் என்று பெயர், என்று பொருள். அப்போ நீங்க சாதாரண ஜாப்ல இருந்தேன் சார், இப்போ நான் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டேன் சார். மாதிரி மேஷராசிக்காரர்கள் தன்னுடைய பதவியில் உயர்வு பெறுவார்கள், அது போன்றவை ஏற்படும். அதுக்கப்புறம் வேற என்ன ஏற்படும் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டிலே வந்து ராகு இருக்கிறார். புதிய வீண் அபவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள் போன்றவை வரும். அதுல ஜாகிரதையா இருக்கணும். பதினொன்றாம் வீட்டுல வந்து சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால வந்து சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மேஷராசிக்காரர்கள் செல்வந்தர்களாக குபேரர்களாக ஆவது உறுதி. அடுத்து ரிஷபராசிக்காரர்கள், ராசியிலே குரு இருக்கார். யாரெல்லாம் தீர்த்தவாரியோ, தீர்த்தவாரினா என்னன்னு புரியும்னு நினைக்கிறேன், அவளுக்கெல்லாம் ரொம்ப உடம்பு கஷ்டம் வரும், பெருங்குடல் லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். எடுத்த உடனே அப்படி கெட்டது சொல்றீங்களே சார், சிவராசிக்காரங்க என்ன சார் தப்பு பண்ணோம் சார், உங்களுக்கு என்ன சார் குறை? ராசியிலேயே குரு உட்காந்துருக்காரு, அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறாரு. அதே மாதிரி தடைகள் எல்லாம் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வரக்கூடிய தைரியமும் ஒரு மனோபலமும் குரு உங்களுக்கு தருவார். குரு வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்காரு, அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்குறாரு. அஞ்சுனா உங்களுக்கு வந்து என்னன்னா பூர்வ புண்ணியஸ்தானம். அதே மாதிரி ஏழு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவாகஸ்தானம். அதே மாதிரி ஒம்போதுங்கிறது அப்பா, திரிகோணஸ்தானம். இப்போ வந்து ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடம், ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் இடம் ஐந்து ஏழு ஒம்போதை பார்க்குறாரு. அப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அப்பாவோட உடல்நிலை ஏற்றம் வேண்டுபவர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். இதெல்லாம் ஏற்படும். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெண்டு கூடைய புதன் வந்து நான்காம் வீட்டுக்கு போறார், தனாதிபதி. அப்போ நாலுங்கிறது மாத்ரு, அம்மா, அம்மா வழி சொத்துக்கள், அம்மா வழி விஷயங்கள் வரும், ப்ரமோஷன் ஏற்படும், டபுள் ஸ்டெப் ஹைப் எல்லாம் ஏற்படும். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் காட்டில் மழை. அதே சிம்மத்துல சூரியன் ஏற்கனவே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார், நாலு கூடையவன் ஆட்சி. அப்போ இவ்வளவு நாள் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, நீ இவ்வளோ பெரிய புத்திசாலிங்கிறது எனக்கு தெரியாம போச்சுன்னு மேனேஜரே வந்து சொல்ற அளவுக்கு நீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு புதன் வந்து எங்க இருக்காருன்னு பார்த்துட்டேன்னா அதே நான்காம் வீட்டில் தான் இருக்காரு. அதே மாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் அவரும் வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதனால வீண் செலவுகள் போன்றவையெல்லாம் ஏற்படும். சுப செலவுகளாக மாற்றிக்கிங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இது வரைக்கும் லேண்ட் வச்சிருக்கிறவங்க வீடு கட்ட ஆரம்பிங்க, அல்லது வீடு வச்சிருக்கிறவங்க இன்னொரு லேண்ட் வாங்குறதுக்கு பணத்தை சேர்த்துங்க. அந்த மாதிரி do something for the better investment. சுப செலவுகளை செய்ய துவங்குங்கள். அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். செவ்வாய் நாலு ஏழு எட்டை பார்ப்பார். நாலுங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய நற்பெயர் மற்றும் உங்களுடைய பதவி. இப்போ ஒருத்தர் சமூகத்துல பெரிய ஆள் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஒருத்தரை நம்ம சாருன்னு கூப்பிடுறோம், ஒருத்தரை அண்ணா அண்ணே வணக்கம் தலை என்ன சொல்லு தலை அப்படிங்கிறோம். காரணம் என்ன? படிப்பு. அந்த மேன்மை, அந்த மேன்மையை கொடுக்கக்கூடியது இந்த நாலு. அதை செவ்வாய் பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னா ஜாப்ல ஏதாவது இந்த படிக்காம கையெழுத்து போடுறது, அவசர கணத்தில் ஏதாவது பண்ண, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஏழுங்கிறது என்னன்னா உங்களுக்கு வந்து விவாகஸ்தானம். நாலு ஏழு எட்டு ஆயுள் பாவம், இதெல்லாம் செவ்வாய் பார்க்குறாரு. வண்டி எடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும். மிதுனராசிக்காரர்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய நேரம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நேரத்தில் ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் மறைவதால் உங்களுக்கு காற்று சம்பந்தப்பட்ட, ஏர் சம்பந்தப்பட்ட, வீசிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு இறை வழிபாட்டின் மீது நம்பிக்கைகளையும் இறைவன் மீதான நாட்டத்தையும் அதிகரித்து ஆன்மீக நம்பிக்கைகளை உண்டாக்குவார். அதனால மிதுனராசிக்காரர்கள் மிதமான மழை, ஜாக்கிரதையாக செல்லவும். அடுத்து கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ரெண்டு குடைய சூரியன் ஆட்சி சார். அடடடடடா, காசு பணம் துட்டு மண்ணி மண்ணி காசு, அந்த மாதிரி தான். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய சூரியன் ஆட்சி, கடகத்துக்கு எட்டு கூடிய சனி அஷ்டம சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. இப்போ சனி எட்டுல உட்காந்துருக்கிறதுனால வீண் ப்ராமிசஸ், ஃபேக் ப்ராமிசஸ், சந்தோஷமா இருக்கும் போதும் சோகமாக இருக்கும் போதும் கமிட்மெண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸில் மாட்டிப்பீங்க. உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கார். அதே மாதிரி பதினொன்றாம் இடமாகப்பட்ட உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணை பார்க்குறார், அஞ்சை பார்க்குறார். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது. குழல் இனிது யாழ் இனிது என்பாரத மக்கள் மழலை சொல் கேளாதவர்னா, அப்போ அந்த குழந்தை செல்வம்ங்கிறது இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். கடன் சுமை குறையும். யாரெல்லாம் கடன் பட்டிருக்கீங்களோ, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிற அப்போ கடன் பிரச்சனை குறையும். கடகராசிக்காரர்கள் ஒலி ஒலி போன்ற பிஸ்னஸில் ஈடுபடுபவர்கள், அதாவது படம் எடுக்கிறேன் சார், யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் சார், கவலையே கிடையாது, எல்லாமே ஆஹா ஓஹோ ஆஹாஹா. அப்போது கடகராசிக்காரர்கள் விரலெல்லாம் பணம் எண்ணிக்கொண்டே இருங்கள். அடுத்த சிம்மராசிக்காரர்கள், சிங்கம் என்றால் என் தந்தை தான். அது சிங்கம், சிங்கம்லா ஒரு சிங்கம் ரெண்டு சிங்கம் மாதிரி ஆறு சிங்கம் அந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கலாம். ஆறு சாமி மாதிரி. இப்போ அவ்வளவு டாமினேஷன். செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடவே புதன் இருக்கார், சூரியன் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். சார் என்ன சார் பிரச்சனை சிம்மராசிக்காரங்களுக்கு? ரெண்டுல கேது, எட்டுல ராகு, இது ஒரு குறைய தவிர வேற எந்த குறையும் கிடையாது. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இவர் இருக்கார். பத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்கார். பத்துல இருக்கிற குரு வந்து பார்த்துட்டேன்னா பத்திலே குரு இருந்தால் பதவி பறிபோகும்னா, அப்போ அது ஒன்று தான் கொஞ்சம் ஆபத்து. ஆனால் பத்து குடையவன் யாரு அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால கலை தலைக்கு வந்து ஆபத்து, அதுக்கு மேலே போகாது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய ஜாபில் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒன்று, கோபங்களை குறைத்து கொள்ள வேண்டும். சிம்மராசிக்காரர்கள் ப பட படக்குன்னு பேசுறதெல்லாம் நிறுத்திக்கணும். ரெண்டில் இருக்கிற கேது வந்து உணவையே நெஞ்சா மாற்றுவார், உணவையே நெஞ்சா மாற்றுவார். அது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஃபுட் பாய்சன் போன்றவை ஏற்படும். அதெல்லாம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் சார். சிம்மராசிக்காரர்கள் ஜென்ரலாக சூப்பராக இருப்பீங்க சார். உங்களுக்கு அருமையான நேரம். ஏழுல சனி, ஒரு காதல் வந்துச்சோ ஒரு காதல் வந்துச்சோ, காதல். ஏழுல இருக்கிற சனி என்ன பண்ணுவார்? காதலை உண்டு பண்ணுவார். காதல் க திருமணங்கள், காதல் நினைவுகள் போன்றவை ஏற்படும். அதனால யாரெல்லாம் வந்து கல்யாணம் ஆகலையோ அவளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். சிம்மராசிக்காரர்கள் செம்ம ஹாப்பியாக இருக்க போறீங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யார் சந்தோஷமா இருக்காங்களோ இல்லையோ, இந்த புதன் பெயர்ச்சியும் செவ்வாய் பெயர்ச்சியும் உங்களுக்கு தான் மகிழ்ச்சி தரப்போகுது. ஏன்னா மூணு எட்டு கூடையவன் பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறான். இது வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். விபரீத ராஜயோகம் சார். நாட்டின் பிரதமர் ஆகலாம் சார், அந்த அளவுக்கு அருமையான நேரம். கூடவே சேர்ந்திருக்கிற சூரியன் வேற ஆட்சி பெற்று சுதந்திரா யோகத்தை உருவாக்குறார்.
இந்த பக்கம் பத்துக்குடையவர் லக்னா ராசியாதிபதியும் பத்துக்குடைய தொழில்காரகனுமாகப்பட்ட புதன் வந்து உங்களுக்கு அவங்களோட சேர்றார். அப்போ என்ன ஏற்படும்? புதிய புதிய பரிணாமங்கள்ல மூளை வேலை செய்யும். புதிய புதிய பரிமாணங்கள் பரிணாமங்கள் எடுப்பீங்க நீங்க, பரிமாணங்கள்ல மூளை வேலை செய்யும். புதிய தொழில், புதிய investments, new thinking, new possibilities போன்றவையெல்லாம் ஏற்படும். அப்போ நீங்கள் வந்து எதையா உங்கள் டார்கெட்டை நோக்கி வேகமாக ஓட ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய இலக்கு என்பது மிக கண்ணில் தெரியும், பக்கத்தில் இருக்கும். ரொம்ப இது வரைக்கும் நான் படாத பாடு பட்டேன் சார், கடன்லாம் கஷ்டப்பட்டேன் சார், எல்லாம் சரியாகும். ஆறில் இருக்கிற சனி கடனெல்லாம் அடைச்சிருவார். ஆனால் புதிய எதிரிகள் உருவாவாங்க, ஜாக்கிரதையா இருங்க. ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கருத்துடன் இருக்க வேண்டும். கன்னிராசிக்காரர்கள் விரலெல்லாம் பணம். உங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒம்போதாம் வீட்டில் குரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னா, குரு ஒன்பதுல இருந்தாருன்னா ஊரை விட்டு தைரியமா ஓடி போகலாம் சார், அந்த மாதிரி என்ன. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பதினொன்று கூடிய பாதகாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். கெட்ட நேரம், மிகுந்த கெட்ட கெட்ட நேரம் இது. இந்த சூரியன் ஆட்சி பெறுவது உங்களுக்கு வந்து ரத்த சம்பந்தப்பட்ட, எலும்பு சம்பந்தப்பட்ட, மூளை, ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்கும். தலைமைத்துவத்தில் பிரச்சனை வரும். நான் லீடர்ஷிப்பாக இருக்கேன், அந்த லீடர்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும். அந்த பாதகாதிபதி சூரியனோட புதனும் சே பன்னிரெண்டு கூடிய புதன் சேர்ந்திருக்கிறார். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கூட செவ்வாய் வந்து சேர்ந்திருக்கிறார். இதெல்லாம் சேர்ந்து எந்த விதமான பலன்களை தரும் என்றால், இந்த செவ்வாய் வந்து பார்த்துட்டேன்னா உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கார். இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்னெல்லாம் தருவார் என்று பார்த்தீங்கன்னா, துலா உங்களுக்கு துலாம் ராசிக்கு செவ்வாய் வந்து எண்ணற்ற பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி. தனாதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீடாகப்பட்ட பாக்யாதிபதி வீட்டில் இருக்கிறதுனால பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி ஏற்கனவே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கான். சனி கொடுத்தால், இந்த டைலாக் வரும்போதெல்லாம் என் ஞாபகம் வரணும், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். அதனால சனீஸ்வரன் வந்து உங்களுக்கு ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் இந்த போன்ற பலன்கள் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்கள் சிரிச்சுட்டே இருக்க போறீங்க, ஜாலியா இருக்கு. அடுத்து என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விரிந்த சிந்தனையும் திறந்த மனமும் கொண்டவர்கள், வெகுளிகள், அப்பாவிகள், யாரையும் நம்புபவர்கள். இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆறுல இருந்த குரு ஏழுக்கு போன அடுத்த செகண்டே உங்களுக்கு நல்லது எல்லாம் நடக்க ஆரம்பித்து விட்டது. மூன்றில் இருந்த சனி நான்காம் வீட்டிற்கு போனதிலிருந்தே லேண்டு, ரெஜிஸ்ட்ரேஷன், வீடு போன்றவை எல்லாம் வர ஆரம்பித்து விட்டது. சாமானியனாக இருந்தவர்களுக்கெல்லாம் சமஸ்தானமே கிடைக்கும். அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு சிறப்பு பலன் என்றால் உங்களுக்கு ராசியாதிபதியே உங்களுக்கு ஒன்பதாம் வீடாகப்பட்ட பாக்யாதிபதி வீட்டில் இருக்கார். அப்போ பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. யாருக்கெல்லாம் குடும்பத்தில் சண்டைகள் இருந்தது, டைவர்ஸ் பிரச்சனை, செப்பரேஷன் எல்லாம் சேர்ந்துருவீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. அது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு ராசியாதிபதியே உங்களுக்கு வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்குடையவன், எட்டுக்குடைய புதன் வந்து பத்துல இருக்கான். அதனால தொழிலில் சிறு சிறு குறைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும். யாராவது ஒரு ஃபோன் பண்ணும்போது மேனேஜர் கிண்டல் பண்ணி பட்ட பேர் வச்சு சொல்றது இதெல்லாம் பண்ணக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக விருச்சிக ராசிக்காரர்கள் தொழிலில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. வீடு வீடா வந்துருச்சு, பணமா வந்துருச்சு, புகழா வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, ஹாப்பியா இருக்கு. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் ஏழுக்குடைய புதன் ஒன்பதாம் வீட்டில் வருகிறார். அப்பாவோட உடல்நிலையில் மிகுந்த ஆபத்து ஏற்படக்கூடிய காலம், மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் போன்றவை எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்துட்டேன்னா ஏழாம் வீட்டில் இருக்கார். செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி ஏழுல இருக்கார். அப்போ சும்மா உட்காந்து டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு இருப்பீங்க சார். உங்க பக்கத்தில் ஒரு இன்வெஸ்டர் வருவார், உங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ்ன்னு கேட்பார். நீங்கள் அவர்கிட்ட பரவாயில்லையே நல்லா போண்டாலாம் மடிச்சு வைக்கிறீங்களே, உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் ஜாப் வரும் போல இருக்கே என்று அவராக ஒரு முடிவு பண்ணி, நமக்கு என்ன ஸ்கில்னு நம்ம சொல்லவே இல்லை, அவராக ஒரு முடிவு பண்ணி நமக்கு என்ன பண்றார், காசு கொடுத்துட்டு போறார். அது போன்ற அதிசயங்கள்லாம் ஏற்படும். சும்மா உட்காந்துருந்தா கூட பரிசு ஏற்படும். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழுல செவ்வாய் இருக்கிறதுனால ஐந்து கூடிய செவ்வாய் ஏழில் இருப்பதால் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவீர்கள். அழகே சுகமா அது மாதிரி பாட்டெல்லாம் பாடுவீங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் சுகமாக மாற்றி மாற்றி சுகமாக சுகமானு பாட்டு பாடுவீங்க. எங்கன்னா ஒரு அவுட்டிங் போவீங்க. ஊட்டி கொடைக்கானல் போன்ற மாதிரி மலை பிரதேசங்களுக்கு அவுட்டிங் போய் ஜாகிரதையாக போங்க. நிலச்சரிவு வேறு தான். அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க சார் தனுசு ராசிக்காரர்கள். மனசெல்லாம் சிரிப்பு, சந்தோஷம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துங்க. அடுத்து மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நான் ஒரே பலன் தான் சொன்னேன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆறுக்குடைய புதன் எட்டில் மறைகிறார். விபரீத ராஜ யோகம் ஏற்படும். ஒரு சாதாரண பிளாட் வாங்க போனேன் சார், அந்த அரண்மனையை பிடிச்சி போச்சு. எங்க ஆத்துக்காரர்கிட்ட சொன்னேன், அந்த அரண்மனையை வாங்கி கொடுத்துட்டார். அப்படி நீங்க ஒரு சாதாரண ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போனவர் அரண்மனை வாங்கிட்டு வருகிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி அடுத்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசிக்கு புதன் வந்து ஆறு கூடையவன் மறைஞ்சிட்டான்னு நான் சொன்னேன். அதே மாதிரி செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டில் இருப்பது ஒரு ஆபத்தை குறிக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறிக்கும். அனிமிக்கு அனிமியா போன்ற ப்ராப்ளம் ப்ராப்ளங்களை குறிக்கும். பெண்களாக இருந்தால் இம்ப்ராப்பர் மென்சுரேஷன் போன்ற ப்ராப்ளங்களை குறிக்கும். ஒரே ஒரு வழிபாடு தான் முருகன். வெற்றி வேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகப்பெருமானை பிடிங்க, எல்லாம் சரியாகும். மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஹீமோகுளோபின்னு ஜாக்கிரதையா இருங்க. நிறைய ஹீமோகுளோபின் ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க, என்ஜாய். அடுத்து கும்பராசிக்காரர்கள், ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். ரெண்டாம் வீட்டில் ராகு, எட்டுல கேது. இப்போ பேச்சு பாம்பு மாதிரி வரும். சாம் சீம் சும்சக ராகவே ஸ்வாஹா என்று நீங்க வணங்கணும். ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். நீங்க ஒன்று பேச வருவீங்க, உங்களுடைய எமோஷன் அது வேற மாதிரி கன்வே பண்ணி விட்டுரும். இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு ஐந்து கூடிய புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழுல இருக்கார்.
யோகாதிபதி ஏழாம் வீடு கேந்திர ஸ்தானத்தில் இருப்பதால் தொட்ட காரியமெல்லாம் வெற்றி, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, மற்ற அங்கே விடுத்த வாய்முறை ஒரே வெற்றி தான். வெற்றி மேல் சங்கே முழங்கு ஏழுக்கூடிய சூரியன் ஆட்சி. ஏழாம் வீட்டில் புதன் வேற இருக்கார். அப்போ செவ்வாய் வேற மூணு பத்துக்குடையவர் வந்து உங்களுக்கு புதனுடைய வீட்டில் ஐந்தாம் வீட்டில் இருக்கார். சார் கும்பராசிக்காரங்களுக்கு இதை விட நல்ல நேரம்னு ஒன்று கிடையாது சார். கும்பராசிக்காரங்களுக்கு இதை விட நல்ல நேரம்னு ஒன்று கிடையவே கிடையாது. வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. அடுத்ததாக மீனராசிக்காரர்கள், எதையும் திறந்த மனதோடு பார்க்கும் மீனராசிக்காரர்கள் ராசியிலேயே ராகு இருப்பதால் மனநலம் கடுமையாக பாதிக்கப்பட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல், எங்கே போகிறது, எப்படி வாழப்போகிறோம் ஒன்றும் தெரியாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுடாக நீங்கள் இருப்பீங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் உங்களுக்கு சரியாகும். ஒன்று, எப்போ சரியாகும்? இந்த பயிற்சிக்கு அப்புறம் சரியாகும். ரெண்டு, குடையவன் ஆறாம் வீட்டில் மறைவதால் தனம் ரொம்ப டைட் ஆகிடும். ஏதாவது ஒரு ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகிடுவீங்க. உங்கள் பணம் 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 பணம், படுத்தா பணம், எந்திரிச்சா பணம், என்ன பணம், இதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஆகிடும். அஞ்சு கூடைய புதன் வந்து எட்டில் மறைவதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து உங்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இப்போ தான் வரப்போகுது. நீங்கள் ஒரு பெரிய ஒரு கட்டடம் கட்ட போகிறீங்க. மீனராசிக்காரர்கள் மிக உயர்ந்த விஷயங்கள் எல்லாம், வேலை இல்லாதவங்கெல்லாம் ஒரு கூகுள்லேயே வேலைக்கு போவீங்க. அந்த மாதிரி கல்யாணமே ஆகலை சார், சொல்லுங்கள், கமான் கமான், கல்யாணமே ஆகலை சார், ஒரு ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு அதானே சொல்ல, அப்படி நீங்கள் கற்பனை பண்ண வேண்டாம். கல்யாணமே ஆகலை சார், நாற்பது வயசு ஆக போகுது என்றாலும் இந்த இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வரணும், வதுவோ கிடைச்சிரும். அதே மாதிரி வேற என்னெல்லாம் சிறப்புன்னா, மூணில் வந்து குரு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழை பார்க்குறார், ஒம்போதை பார்க்குறார், பதினொன்று பார்க்குறார். மீனராசிக்காரர்கள் விரலெல்லாம் பணம், வெற்றி மேல் வெற்றி. காட்டு புலி அடிச்சு காட்டு ராசா வாரா வாராண்டா, அந்த மாதிரி காட்டு புலி அடிக்கிற அளவுக்கு மாபெரும் வெற்றி பெறுவீங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்குமான புதன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை கண்டோம். நீங்க தொடர்ந்து கொடுக்கிற ஆதரவை பொறுத்து தான் அடுத்து மிக வார வார பலன், மாத பலன் எல்லாம் எக்ஸைட்டிங் பலன்கள் எல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். உங்கள் ஆதரவை கமெண்டில் தெரிவியுங்கள். ஏதாவது சந்தேகம்னா கீழே இருக்கிற ரெண்டு number nine seven nine zero nine zero three one six seven இந்த நம்பருக்கு அடித்தா என்ன கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.